அனைவருக்கும் வணக்கம், ஆனந்த வணக்கம். இந்த தமிழ் புத்தாண்டு நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல ஒவ்வொரு ராசிக்கும் ஆதாயம் எவ்வளவு, விரயம் எவ்வளவு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த தலைப்பு. அவசியம் இந்த வீடியோவை பார்க்கிறவங்க வெறும் வீடியோவை மட்டும் பார்க்காம விட்டுட்டு, பார்க்கறத விட்டுட்டு ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா ஜோதிஷத்தை பொறுத்த வரைக்கும் ஃபாலோ பண்ணா வெற்றி கிடைக்கும். கேட்கறத விட கேட்கறதுல 20% வெற்றி கிடைச்சிரும். நான் எப்பயுமே ஒண்ணு சொல்லுவேன், உனக்கு ஒரு பெரிய கஷ்டம் வருதுப்பா அப்படின்னா ஒரு ஜோதிஷத்தை போய் கேட்கிறோம். நான் ரொம்ப தடுமாறுற சாமி, எனக்கு வந்து என்ன பண்றதுன்னே தெரியல, கடன்ல தத்தளிக்கிறேன், வீடு கட்டணும்னு நினைச்சேன், வீட்டுல கடன் வாங்கிட்டேன், வீடு கட்ட முடியல, இல்ல கல்யாணம் பண்ண முடியல, குழந்தை இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு பெரிய பிரச்சனையின் காரணமா ஜோதிடரை போய் பார்க்கணும். அப்ப அந்த ஜோதிடர் சொல்றாரு, கவலைப்படாத, அடுத்த வாரம் நல்லா ஆயிடுவேன் அப்படின்னு சொல்றாருன்னா 30% உங்களுக்கு நல்லது நடந்துடும். அந்த ஒரு வாக்கு எப்படி கெட்டதே நடக்கிறதாவே இருக்கட்டுமே, கடன்ல வந்து முழுக போறீங்க அடுத்த வாரம் அப்படின்னா இவரு சொன்ன ஒரு வார்த்தை அந்த அசிரிதி, அந்த அஸ்வினி தேவர்களுக்கு தர்ம சங்கடத்தை உண்டாக்கிடும். என்னடா இவன், இவன் ஜாதகத்தை இவன் சாஸ்திரம் படிச்சவன், ஜோதிஷம் படிச்சவன் இப்படி சொல்லிட்டானே போ. ஆனாலும் உங்க கர்மான்னு ஒண்ணு இருக்கு, உங்க விதி ஒண்ணு இருக்கு, அதுக்கு பலன் கொடுக்கணும். இருந்தாலும் அந்த விதி இவருடைய பிளான் படி அந்த பாதி கர்மாவை பாதி விதியை மாத்தக்கூடிய வல்லமை ஜோதிஷத்தில் ஜோதிடர்களுக்கு இருக்கு. சரி, இது ஒரு 30% போயிட்டா இப்ப அர்த்தம் ஜோதிடர் சொல்லுவார், நீ இந்த கோயிலுக்கு போய் ஒரு விளக்கு போடு அப்படின்னு. நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த நாள் இது தள்ளி போடக்கூடாது, அடுத்த நாளே நம்ம கிளம்பி போய் அந்த கோயிலுக்கு போய் ஒரு விளக்க போடணும். பக்கத்துல இருந்த அந்த கோயில் ரொம்ப தூரமா இருக்குங்க, நான் என்ன பண்றது அப்படின்னா அந்த சாமி இந்த உருவத்துல இங்க இருக்கும். இப்போ வந்து திருத்தணியில போய் முருகனை விளக்கு போடணும்னா நம்மளால கிளம்பி போக முடியலன்னு வச்சுப்போம். மலேசியாவில இருக்கோம் சார், நாளைக்கு நான் எப்படி திருத்தணி போறது? உங்க ஊர்ல முருகன் கோயிலுக்கு போங்க, அங்க போய் முருகா திருத்தணியில இருக்கிற முருகன் நீ இங்க இருக்க நான் நம்புறேன் அப்படின்னு ஒரு விளக்க போடுங்க. இன்னும் ஒரு 30% உங்களுக்கு வந்த மைனஸ் மாறிடும். அப்ப மீதி 40% தான். இப்ப உங்களுக்கு எவ்வளவு லாபம் ஆயிட்டு பாருங்க, 40% தான். இப்ப கண்டிப்பா கடன் அடைச்சிடலாம், கல்யாணம் ஆயிடும். என்ன நினைச்சு போன அது நடக்கும். உன் விதியை உன்னால வெல்ல முடியும். இந்த 40% மார்க் நம்மளால எடுக்க முடியாதா? ஜஸ்ட் பாஸ் பண்ண முடியாதா? சில விஷயத்தை மாத்தி யோசிக்கணும், அவ்வளவுதான். சரிதானே இப்ப நான் பேசுறது? இப்ப இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா விரயமா ஆதாயமான்னு பார்த்துடலாமா? வாங்க பார்த்துருவோம். ராசி ஆதாயம் விரயம். இன்னும் இப்படி கேட்போமே, ஆதாயமா விரயமா? யோ சும்மா ஐயா, இனிமேலும் கடகத்துக்கு ஆதாயம் இல்லைன்னா எங்க நிலைமை என்ன ஆகுறது? நாங்களும் ஒவ்வொரு நாளும் முழிச்சு முழிச்சு பார்க்கும்போது ஏதாவது ஆதாயம் கிடைக்குமான்னு பார்க்கிறோம்.
முத்து கூலிக்க வரியலா அப்படின்னு ஒரு பாட்டு வரும். கடகத்துக்கு அதிபதி எது பார்த்தீங்கன்னா முத்து தான், நவரத்னம் இல்லையா? அந்த முத்தை நம்ம எடுக்க முடியுமா முடியாதா? முத்தை அள்ள முடியுமா முடியாதா? முடியும், முடியும். முத்தான வார்த்தைகளால் முடியும் முதல்ல, முத்தான செய்திகளால் முடியும் ரெண்டாவது, முத்தான செயல்களால் முடியும் மூணாவது. நீங்க முதல்ல சோர்ந்து போகாதீங்க கடகராசிக்காரர்களே. உங்களுடைய மனபலம்தான் எல்லாத்துக்கும் கொடுக்கும். நீங்களே சோர்ந்து போயிட்டீங்கன்னா இந்த உலகத்துல நீங்க அதிகபட்சம் ஆசைப்படுறது பாசத்துக்கு தான், அன்புக்கு தான். அந்த ஒரு படம் ஒண்ணு பாட்டு, தேவர் மகன்னு, அதுல ஒரு பாட்டு ஒண்ணு வரும், பார்த்திருக்கீங்களா? போற்றி பாரடி பொன்னே, அதுல ஒரு வரி ஒண்ணு வரும். என்ன வரி? கடைசியா அதுல பாத்தீங்கன்னா தெரியும். அதாவது மானம் இழந்தாலே வாழ தெரியாது, இந்த பாட்டு. இது கடகத்துக்கு அப்படியே ஆப்டா பொருந்தும், எல்லாருக்குமே பொருந்தும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த வார்த்தையை கவனிச்சு பாருங்க. அதுல மானம் இழந்தாலே வாழ, நம்மள ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா நம்மளால வாழ தெரியாது, முடிவெடுக்க தெரியாது. சரி, அதுக்கு தீர்வு பண்ண தெரியுமானா தீர்வும் பண்ண தெரியாது. கடகத்தால கோபம் தான் வரும். அப்படிப்பட்ட கடகத்திற்கு இந்த ஆதாயம் எத்தனை அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி நட்சத்திர வாரியா பார்த்துருவோம். புனர்பூச நட்சத்திரம், பூசம், ஆயில்யம். அதுல புனர்பூச நட்சத்திரம் முதல் 4 மாசம் சிறப்பா இருப்பீங்க, அடுத்த 4 மாசம் சிறப்பா இருப்பீங்க, நடுவுல இருக்கிற 4 மாசம் கொஞ்சம் கவனமா இருக்கு. பூச நட்சத்திரம் முதல் 4 மாசம் தக்க தையன்னு இந்த பரதநாட்டியம் ஆடுற மாதிரி இருக்கும், சுதி சேராது, ஜதி விலகும். ஆனா கடைசி 8 மாசம் அல்லலாம், கிளாப்ஸ் அல்லும், பாராட்டுகள் நிச்சயமா சிறப்பா இருக்கும். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி இந்த 4 மாசம் கப்பு சிப்புன்னு இருங்க. கடைசி 8 மாசம் சூப்பரா இருக்கும், கவலையே பட வேணாம். ஆனா இந்த முதல் 4 மாசத்துல ஆடிடக்கூடாது, பார்த்துங்க, சரிதானே? அப்படிதான் இருக்கும். அடுத்தது ஆயில்யம், முதல் 8 மாசம் சிறப்பு, கடைசி 4 மாசம் கொஞ்சம் நிம்மதியில குறைவு. சார் ஆல்மோஸ்ட் நாங்க நிம்மதி குறைவாக தானே சார் இருக்கோம் அப்படின்வாங்க. பை நோ, உங்களுக்கு இப்ப மாற்றம் இருக்கு. முதல் 8 மாசம் நிம்மதிக்கான எல்லா வழியும் கிடைக்கும். கடைசி 4 மாசம் யாரையும் நம்பாதீங்க, நீங்களே இண்டிவிஜுவலா இருங்க, கண்டிப்பா நிம்மதி குறையாது. ஆக இந்த 3 நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம், ஆயில்யம். அதுல ஏறத்தாழ 3 நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு 4 மாதம் கொஞ்சம் மைனஸா இருக்கு இந்த வருஷத்துல. புனர்பூசத்துக்கு மத்தியபத்தில் இருக்கிற 4 மாசம், பூசத்துக்கு நடு முதல்ல இருக்கிற 4 மாசம், ஆயில்யத்துக்கு கடைசியா இருக்கிற 4 மாசம். இந்த 4 மாசம் நம்மளை என்ன பண்ணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இந்த 4 மாத காலங்களில் நீங்க வழிபாட வேண்டியது நந்திகேஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க. நந்தி தான் முந்தி கொடுப்பார், நந்தி நல்லதை கொடுப்பார். சிவன் கோயிலுக்கு போங்க, நந்திக்கு ஒரு தீபம் போடுங்க, கடகராசி. அதனால உங்களுக்கு என்ன நடக்கும்? ஆதாயம் 14, அடேங்க அப்பா, விரயம் 8. சமபலத்துக்கு வரல விரயம். அப்ப கடவுள் கை தூக்கி விடுறார். அதனால கடவுள் உங்களை சோதிக்கல. நீங்க என்ன பண்ணணும்? மற்றவங்க பேச்சுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்காம, கோபப்படாம, புத்திசாலித்தனமா, சாதுரியமா கடகராசிக்காரர்கள் செயல்பட்டீங்கன்னா இந்த வருஷத்தில் ஆதாயம் 14, விரயம் 8. இந்த 8 விரயத்தையும் கூட நம்ம க்ளோஸ் பண்ணலாம். நாம புத்திசாலித்தனமா செயல்படணும். ஆனா என்ன பண்றது, நமக்கு தான் கோபம் பொசுக்கு பொசுக்குன்னு வருதே. அதனால பல முடிவுகளை நாமளே வேணான்னு முடிவெடுக்கிறோமே. நீங்க நினைக்கிற நேரத்துக்கு நீங்க எழுந்திருக்கணும், நீங்க நினைக்கிற நேரத்துக்கு சாப்பிடணும், நீங்க நினைக்கிற நேரத்துக்கு தூங்கணும். இது உலகத்துல ஏத்துக்க முடியுமா? தனியா இருந்தா வேணா ஒத்துக்கலாம், மற்றவங்களோட சேர்ந்தா ஒத்துதானே போகணும். அப்ப ஆதாயத்தை நம்ம அதிகப்படுத்துறதை விட விரயத்தை குறைக்கிறதுக்கு என்ன வழி? விதியோடு விளையாடணும், உறவுகளோடு சேரணும், உண்மையோடு பழகணும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். என்ன நண்பர்களே, ஆதாயம் விரயம் பார்த்தோம். இந்த ஆதாயத்தை அதிகப்படுத்துவதும் விரயத்தை குறைப்பதும் நம்ம கையில தான் இருக்கு. ஒவ்வொரு தமிழ் வருஷமும் நமக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கறதுக்கு தான் வருஷ பிறப்பு நடக்குது. சூரிய பகவான் பிரவேசம் அடைகிறார். ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு ராசிக்கும் சூரியன் பார்த்துட்டு வர்றார். இந்த வருஷத்துல ஒருத்தவங்களையும் விடமாட்டார். ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு ராசிக்குள்ள போவார். வைகாசி மாசம் சித்திரையில மேஷத்துல இருந்தா வைகாசியில ரிஷபத்துக்கு போயிடுவார். 12 மாசமும் 12 ராசியை பார்த்துட்டு வர்றார். அப்ப ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டைம் கொடுக்கிறார். தயவு செய்து ஒவ்வொரு மாசம் அந்தந்த மாசத்தில் உங்களுடைய பலத்தை அதிகப்படுத்துங்க. சித்திரையாக இருந்தால் மேஷத்தில் நல்ல பலத்தை அதிகப்படுத்துங்க, பணத்தை அதிகப்படுத்துங்க, பலத்தை அதிகப்படுத்துங்க. வைகாசி மாசத்துல ரிஷபராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்கள் ஆனி மாதம், ஆடி மாதத்தில் கடகராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள் ஆவணி மாதம், புரட்டாசி மாதத்திலே kanni raasi, ஐப்பசி மாசத்திலே துலா ராசிக்காரர்கள், விருச்சக ராசிக்காரர்கள் கார்த்திகை மாதம், மார்கழி மாதத்திலே தனுர் ராசிக்காரர்கள், தை மாதத்திலே மகர ராசிக்காரர்கள், மாசியிலே கும்பராசிக்காரர்கள், மீனத்திலே பங்குனி ராசிக்காரர்கள். இந்த 12 பங்குனி மாதம் மீனராசிக்காரர்கள். எப்படி மாத்திட்டோம் பார்த்தீங்களா? மாசி மாசம் கும்பராசி, பங்குனி மாசம் மீனராசிக்காரர்கள். இந்த ஒவ்வொரு மாசமும் நீங்க கரெக்டா பயன்படுத்துங்க. இந்த மாசத்துலலாம் சூரியன் உங்க இடத்துல வந்து உட்காருவார். இந்த மாசத்துல நாம என்ன பண்ணணும்? இந்த ஆதாயத்தை அதிகப்படுத்துவதற்கு இதான் நமக்கு வாய்ப்பு. புகழை தேடணும், பேரை தேடணும், கௌரவத்தை தேடணும். நீங்க தேட ஆரம்பிச்சா நீங்க தேடுறது கிடைக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். தெய்வ பலத்தால் 12 ராசிக்கும் ஆதாயம் அதிகமாக இருக்கட்டும். வருஷத்திலே ஒரு கணக்கு போடுறாங்க. இந்த வருஷம் ஆதாயம் 65, 12 ராசி கவுண்ட் பண்ணி பாத்தீங்கன்னா, விரயம் பாத்தீங்கன்னா 59. சோ உலகம் சேமமாக தான் இருக்க போகுது. மக்கள் மனசுல இருக்கிற கவலைகள்லாம் நீங்க போகுது. மனசு நம்பிக்கையோடு இந்த வருஷத்துல எல்லாரும் சந்தோஷப்பட போறோம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.